இது ஒரு சிறு வெற்றி செய்தி. இது குறித்து பார்த்தீங்கன்னா பத்தாம் ஆண்டு ஸ்ரீ டிவியோட பத்தாம் ஆண்டில் தேசிய ஊடகவியலாளர் விருது பெற்ற ராமநாதபுரத்தை சேர்ந்த இந்து முன்னணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அட்வொகேட் ராமமூர்த்தி சொன்ன செய்தி, அவர் போன உடனே சுட சுட சொன்ன செய்தியாக இது இருக்கு. உத்தரகோச மங்கை, அந்த உத்தரகோச மங்கையே உத்தர சோக மங்கை அப்படின்னு முதல்வர் சொன்னார். அந்த கோயில் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்துட்டு மனசால அப்படி சொன்னாரா என்னன்னு தெரில. அது அது பக்கத்தில் அரசு நிலம் இருக்கிறது, அந்த நிலத்தை அருகிலே இருக்கக்கூடிய சர்ச்சு, இது எதுக்கு இந்த லேண்டு இருக்கணும், இதை நம்மளே எடுத்துக்கலாமேன்னு ஒரு ஆட்டையை போட நினைக்கும் பொழுது அதற்கு எதிராக இந்துக்கள் போராடிய முயற்சியினால் அது இப்பொழுது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்தின் புராதனமான சிவத்தலங்கள உத்தரகோசமங்கை முக்கியமான ஒரு ஆலயம். அந்த உத்தரகோசமங்கையில அருந்ததியர் குடியிருப்பு பகுதியில் நடந்த சம்பவம் தான் இது. இதுல என்ன வரும்னா, நீங்க சொன்ன ஒரு நல்ல செய்தி சொன்னீங்க, டபுள் நியூஸ், ரெண்டு நல்ல செய்தி. இந்த அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால கிறிஸ்துவ மதத்தை மாறிட்டாங்க. ஐம்பது குடும்பங்கள் இருக்கு அந்த பகுதியில, அவங்கள கிறிஸ்துவ மதத்தை மாறிட்டாங்க.
ம்.
இப்ப மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நாற்பத்தைந்து குடும்பங்கள் இந்துக்களாக மாறி இருக்கிறார்கள். அவங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருத்தர் போய் அந்த மாதிரி யாரோ ஜோசியத்தை கேட்டு என்ன பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து பல குடும்பங்கள சில செயல்கள் நடைபெற்றிருக்கு. அப்புறம் பார்த்து நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு நீங்க வந்து மறந்துருக்கீங்க, அதான் நீங்க செய்யணும். அதே போல குலதெய்வ வழிபாடு செஞ்ச உடனே எல்லா குற்றம் குறைகளும் நீங்கி நல்லா சரியா இருக்கு. அப்போ புரிஞ்சிருக்கு, நாம வந்து ஏன் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது ஏன் சிலுவை மாட்டிட்டு தெரியணும். அப்ப நாற்பத்தைந்து குடும்பங்களும் ஹிந்துக்களாக தாய்மதம் திரும்பிட்டாங்க. யாரும் சொல்லலை, ஒரு ஜோசியத்தை போய் யாரோ ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மனமாற்றம், யாரும் பால் பவுடரோ பிரியாணியோ காசோ பணமோ பட்டமோ பதவியோ கொடுக்கல.
ஒரு ஜோசியர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு
ஒரு வார்த்தை வந்து அவங்க செயல்படுத்தி பார்த்திருக்கிறார்கள். குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு அவர்கள் எல்லா குடும்பத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வர ஆரம்பித்திருக்கிறது. இது ஒவ்வொரு இந்த மாதிரி மதம் மாறி போன எல்லா தடம் மாறி போன எல்லா கிறிஸ்தவர்களும் புரிஞ்சுக்கணும். குடும்பத்துல ஒரு பெரிய மாற்றம். மூன்று மூன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக நாற்பத்தைந்து குடும்பங்களை மதம் மாறிட்டாங்க. ஒரு அஞ்சு குடும்பத்தை மட்டும் கிறிஸ்துவன் லகான் போட்டு இழுத்து வச்சிருக்கான், காசெல்லாம் கொடுத்து கெட்டியா பிடிச்சு வச்சிருக்கான். பாக்கியெல்லாம் இந்துக்களாக மாறிவிட்டார்கள். இது முதல் நல்ல செய்தி. அந்த சர்ச்சுக்கு இப்ப யாரும் போறதே இல்லை,
அவருடைய முதலீடு வேஸ்டா போயிடுச்சு.
வேஸ்டா போச்சு. சர்ச்சுக்கு யாரும் போறதே இல்லை. எப்பயா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து தூசி தட்டி ஒரு அங்கிருந்து ஒருத்தர் வந்து ஒரு என்ன அவருக்கு என்ன சொல்லுவீங்க, பேஸ்டரா யாரோ ஒருத்தர் அவர் வந்து திறந்துக்கிறது பண்ணிட்டு திருப்பி போயிடுறாரு.
பாஸ்டர்
அந்த அஞ்சு குடும்பத்துல யாரா ரெண்டு மூணு பேர் போவாங்க, அதோட சரி.
இப்ப இந்த மாதிரி வந்து எல்லா ஹிந்துக்களாக மதம் மாறி உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வெறி அந்த சர்ச்சுக்கு. சர்ச்சை ஒட்டி வந்து ஒரு பெரிய கவர்மெண்ட் லேண்ட் இருக்கு, பொதுமக்களுக்கு சொந்தமான இடம், பொது பயன்பாட்டுக்கு என்று அரசாங்கம் அறிவித்து இருக்கிறனால அங்கே ஏதாவது ஸ்கூல் கட்டலாம், இல்லை மைதானமா இருக்கலாம். மைதானமா இருக்கு, மக்கள் எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த இடத்த வந்து இப்போ ஆக்கிரமித்து வேலியெல்லாம் போட்டு அதை பிடுங்கணும் என்று அந்த சர்ச்சு முயற்சி செய்த போது அந்த மக்கள்லாம் ராமமூர்த்திகிட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாம் சேர்ந்து எதிர்த்து இப்போ வந்து முயற்சி கைவிடப்பட்டிருக்கிறது. அதனால அந்த மாதிரி போராடி அதை மீட்ட அந்த மக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதே போல பக்கபலமாக இருந்து உறுதுணையாக இருந்து அவங்களை சரியாக கைட் பண்ண ராமமூர்த்திக்கு நம்முடைய வணக்கங்கள். அதனால இது வந்து டபுள் பாசிட்டிவ் நியூஸ்.
ம்.
இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னா, ஒருத்தர் கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாறும்போது ஆரம்பத்துல அரிசி மூட்டை கொடுக்குறான், ஏதோ ஒன்று கொடுக்குறான். நீங்க மதம் மாறிய பிறகு ஒரு சர்ச்சோட உங்களோட என்ரோல் பண்ணிடுவான். அந்த மாதிரி சூழ்நிலை வந்த பிறகு அப்புறம் நீங்க வந்து ஒவ்வொரு மாதமும் தசம பாகம் அந்த சர்ச்சுக்கு கொடுக்கணும். இப்ப கவர்மெண்ட்டுக்கு நீங்க டேக்ஸ் கொடுத்தீங்கன்னா பதிலுக்கு ரோடு ரோடு போடும், ஏதோ பண்ணும், ஏதோ பாதி காசு ஆட்டையை போட்டாலும் கூட, இங்குள்ள திமுக அரசு மாதிரி ஏதோ ஒரு அரசு வந்து ஆட்டையை போட்டாலும் கூட மீதி காசுக்கு ஏதோ ஒரு மக்கள் நலப்பணிகள் செய்யறாங்க. ஆனால் சர்ச்சுக்கு நீங்க டென் பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன பண்றாங்க மக்களுக்காக? ஆகவே பாதிரியார்களும் அந்த சர்ச் நிர்வாகமும் நிரந்தரமாக உண்டு கழிப்பதற்காக ஒரு ஏற்பாடு தான் மதமாற்றம். எத்தனை பேரை மதமாற்றானோ அந்த அளவுக்கு தசம பாகம் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு பணம் குவிக்கக்கூடிய ஒரு முதலீடாக அவன் பார்க்கறான். அதனால மனம் திரும்புங்கள், இந்த கிராமத்தை போல எல்லாம் நீங்க மனம் திரும்பி வாருங்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியாக, கர்வ பைசுக்கான ஒரு அறைகோலாக இந்த செய்தி நான் பார்க்கறேன்.
கர் வாபசிக்கான.